Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுக்கிடையே போர் ஏற்படும் சூழலை மத்திய அரசு முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
புல்வாமாவில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்திய விமானப்படையினர் பதிலடி தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதன் மூலம் பயங்கரவாத இயக்கங்களின் முகாம்களை அழித்தொழித்துள்ளனர். நம்முடைய நாட்டின் பாதுகாப்புக்காக நமது படையினர் மேற்கொண்ட இந்த தாக்குதல் நமக்கு ஆறுதலை அளிக்கிறது என்றாலும், இரு நாடுகளுக்கிடையில் போர் மூளும் அபாயம் இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. அவ்வாறு நாடுகளுக்கு நாடுகளுக்கு இடையிலான போராக இது மாறக்கூடாது. அதற்குரிய வகையில் இந்திய அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். போர் மூளும் சூழலை முற்றிலும் தவிர்ப்பதற்கு, தடுப்பதற்கு மத்திய அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
மேலும் திமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தையில் எந்த தொய்வும் ஏற்படவில்லை என்றும், விரைவில் பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்தை நோக்கிச் செல்லும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholthirumavalavan கூறினார்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பேச்சுவார்த்தை குழு குழுவினருடன் கூட்டணி கட்சிகளின் குழுவினர் முதல் கட்டமாக சந்தித்து போட்டியிட விரும்பும் தொகுதிகளுக்கான பட்டியலை அளித்திருக்கிறோம். உரிய நேரத்தில் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். விரைவில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். சுமூகமான முறையில், இணக்கமான முறையில் இந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நிறைவேறும். ஏற்கனவே நாங்கள் கூட்டணி கட்சிகளாகத்தான் பல மாதங்களாக, சில ஆண்டுகளாக இயங்கி வருகிறோம். காங்கிரஸ் கட்சியோடு தொகுதி உடன்பாடு நடந்தேறியிருக்கிறது. மேலும் இரண்டு கட்சிகளோடு தொகுதி உடன்பாடு நடந்திருக்கிறது. ஆகவே இதில் தொய்வு ஏதும் இல்லை. முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது. அடுத்து விரைவில் நடைபெறும்.